ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு ஒரு எழுத்து இரண்டு சொற்கள் இங்க இருக்க ரெண்டு சொற்களுக்கும் பொதுவான ஒரு நடு எழுத்து விடுபட்டு இருக்கு அந்த எழுத்து எந்த எழுத்துன்றத அஞ்சு வினாடிகளுக்குள்ள கண்டுபிடிங்க பாப்போம் சரியான எழுத்து இட்டு பெட்டி பட்டி இரண்டாவது கேள்விக்கான குறிப்பு சரியான எழுத்து ரா வீரம் கரடு மூன்றாவது கேள்விக்கான குறிப்பு சரியான எழுத்து இல் பள்ளி வள்ளி நான்காவது கேள்விக்கான குறிப்பு சரியான எழுத்து இப் மப்பு சீப்பு இறுதி கேள்விக்கான குறிப்பு இந்த இரண்டு என்னன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா அப்ப உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க பாப்போம் எத்தனை பேர் கரெக்டா கண்டுபிடிச்சிங்கன்னு இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கிருங்க மீண்டும் அடுத்த விளையாட்டில் சந்திப்போம்